Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தக்காளி ஏன் புருஷனே நீ உள்ள தள்ளுறியடி, இந்தா வாங்கிக்க ஒரு ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கையில ஆயுதம் எடுத்த தருணம். அப்படி என்னடா நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி கையில கத்தியோட சுத்துறாங்க. எதுக்குன்னு பார்த்தா சதக் சதக்குன்னு போட்டு தள்ளுறதுக்காக. ஆமாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு ஆல்ரெடி நான் வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் நம்ம வக்கீல், இவங்க எல்லாம் விஜய் பர்மனண்டா ஜெயில வைக்கிறதுக்கு மாஸ்டர் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஒட்டெல்லாம் கேட்கலீங்க, டைரக்டா மல்லி காப்பி கொடுத்துட்டு கேட்டு தட்டை கீழே போட்டு உடச்சு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணிட்டாங்க. உனக்கு எவ்வளவு திமிரு தென்னாட்டுல தைரியம் இருந்திருந்தா தக்காளி நீ ஏன் புருஷனே உள்ள வைக்க பிளான் போடுவேன். நீ உன் தம்பிக்கே வாடி துரோகம் பண்ற, இன்னொரு பக்கம் நீ நீ மாமா மாமான்ட்டு மாமா வாயில வைக்கிற, அடியே ஈரடியே உனக்கு கீது எங்க அக்கா மக்கான்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கையில ஆயுதம் எடுத்து விட்டார். எதுக்காகன்னு பார்த்தா ராஜேஸ்வரி ரஞ்சிதா குத்து குத்து குத்துன்னு குத்தி அவங்க கத்து கத்துன்னு கத்தி இதுக்கப்புறம் விஜய் எப்படியாவது வெளியே எடுக்கணும், செய்யணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அங்க என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான கேள்விக்குள்ளே இப்ப சீரியல் போயிட்டு இருக்குங்க. ஆமாங்க, ஏன் எதனால மல்லி குத்துவாங்களா மாட்டாங்களா, ராஜேஸ்வரி கத்துவாங்களா மாட்டாங்களா, அப்படி கத்துனா சத்தம் வருமா, குத்துனா ரத்தம் வருமா, குத்துனா கத்தி இறங்குமா, இப்படி நிறைய கேள்விகள் குழப்பங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்குள்ளதாங்க இன்னொரு மேட்டர் நடக்குது. அப்படி என்னடா மேட்டர் கேக்குறீங்களா? அதாங்க மேட்ரு. என்னாச்சுன்னா நம்ம விஜய் ஸ்டேஷன்ல நம்ம ராஜேஸ்வரி ஆல்ரெடி செட் பண்ணிட்டாங்க நம்ம இன்ஸ்பெக்டர். எதுக்காகனா விஜய் மேட்ரு முடிக்கிறதுக்கு. நீங்க நினைக்கிறது இல்லைங்க, விஜய் ஜெயில வச்சு ஆளை ஸ்கூலி க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பிளான் பண்ணிட்டாங்க. அந்த பிளான்குள்ள தாங்க இப்ப இறங்கி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய மேட்டர் முடிச்சாங்களா இல்லையா, இல்ல ராஜேஸ்வரி பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சா, மல்லி மேல ராஜேஸ்வரி முடிச்சாங்களா இல்லையா, இல்ல வக்கீல முடிச்சிட்டாங்களா, அப்படி செம கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ள அப்படியே ஏறிட்டே இருக்கு, உங்களுக்குள்ள ஏறிட்டு இருக்க இருக்க எனக்கு தெரியும், புரியுது பாத்தீங்களா, டென்ஷன் ஆகுது பாத்தீங்களா. அதுதாங்க இப்ப மல்லி சீரியலோட விறுவிறுப்பு. நம்ம டைரக்டர் எப்படி யோசிச்சார், எதனால யோசிச்சார், ஏன் யோசிச்சார், எப்படின்னு ஒன்னும் புரியலைங்க. அவர் யோசிச்ச யோசிச்சு பண்ண அவரோட திங்கிங்னால தாங்க இப்ப மல்லி சீரியல் ஃபுல்லாவே ஒரு குழப்பத்தோட ஒரு சுஸ்டோட விறுவிறுப்பு ஆர்வம் இப்படி எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல யாரும் கமெண்ட் செக்ஷன்ல தயவு செஞ்சு வந்து மல்லி போரு மல்லி கீருன்னு சொல்ல வேண்டாங்க, அவங்க நோ மோரு ஓகேங்களா. இப்பதான் மாசா கிளாஸா போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லியோட சுயரூபம் தாங்க எல்லாருக்கும் தெரிய போகுது. இத்தனை நாள் மல்லியோட பாவையான அப்பாவி குணத்தை தான் பார்த்திருப்பீங்க எல்லாரும். இனிதான் மல்லியோட ரிவெஞ்ச் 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 தெரிய போகுது. ராஜேஸ்வரி சொல்றாங்க மல்லிகிட்ட, உன்னால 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 முடிஞ்சா போய் பண்ணிக்கடி, என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட மல்லி, என்னால என்ன பண்ண முடியும் நான் காட்டுறேன், நீ அவ்வளவு பேச்சு பேசுற, தக்காளி தக்காளி வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன்னு சொல்லி ரிவெஞ்சுக்காக போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது எனக்கே ஒரு ஆர்வமா சுறுசுறுப்பா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. வியூவர்ஸ் உங்களுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியும். அப்படி என்ன நடக்க போகுது, ஏன் நடக்க போகுது, எதனால நடக்க போகுது, ராஜேஸ்வரி என்ன ஆக போறாங்க, ரஞ்சிதா என்ன ஆக போறாங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம மல்லி எல்லாரையும் போட்டு தள்ள போறாங்க. கத்தி எடுத்துட்டாங்க. இனி குத்துவாங்களா மாட்டாங்களான்னு பார்த்தா காய்கறி கட் பண்றாங்க. எதுக்குன்னு பார்த்தா சமைக்கிங்க. ஆமாங்க, இவங்கள ரிவெஞ்ச் எடுக்குன்னு சொல்லிட்டு குத்திட்டு உள்ள போயிட்டா வெண்பா குட்டி யாரு பார்த்துப்பா அப்படின்ற ஒரு விஷயம் மல்லியோட கண்ணுக்குள்ள ஒரு சின்ன ஸ்பார்க் மாதிரி வந்துட்டு போயிடுச்சு. ஆமாங்க, மல்லி குத்த, ராஜேஸ்வரி கத்த, அதுக்கப்புறம் ரத்தம் சொட்ட, ஹாஸ்பிட்டல் போக, ஜெயிலுக்கு போக, அதுக்கப்புறம் வெண்பா குட்டியை யாரு பார்த்துப்பா, என்ன பண்ணுவா, அவளோட பரிதாப நிலையை நினைச்சு நம்ம மல்லி எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாவே இருக்காங்க. இதுக்கு நடுவுல வேற என்ன நடக்க போகுது, மல்லி ஒருவேளை வெண்பாக்காக தான் அமைதியாக போயிட்டு இருக்காங்க. நான் அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா, இல்லை வெண்பாக்காக தான் உண்மையிலேயே போயிட்டு இருக்காங்களா அப்படின்ற குழப்பங்கள் எனக்குள்ள இருக்கு, உங்களுக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் புது புது விஷயங்கள், புது புது குழப்பங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த விஜய் அக்கௌண்ட்ல இருந்த காசெல்லாம் எங்க போச்சு, எப்படி போச்சு, அதுக்கெல்லாம் காரணம் நம்ம மேனேஜர் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த காசு போன இடம் எங்க தெரியுமா? மல்லியோட அக்கௌண்ட். ஆமாங்க, ஏற்கனவே ராஜேஸ்வரிக்கு அக்கௌண்ட் மல்லிக்கு தெரியாம மல்லி பேர்ல ஒரு அக்கௌண்ட் டவுன் பண்ணி ஒரு லட்ச ரூபா போட்ட ராஜேஸ்வரிக்கு கம்பெனி அக்கௌண்ட்ல இருக்கிற ஷேர்ஸ் எல்லாம் தூக்கி அந்த அமௌண்ட்லாம் தூக்கி மல்லி அக்கௌண்ட்ல போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எல்லாம் மேனேஜர் உதவியோட மாசா கிளாஸா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மல்லி தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி திங்கிங்ல இருக்கிறப்ப தாங்க நம்ம மல்லி புதுசா ஒரு விஷயம் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ விஜய் ஜெயிலுக்கு போயிட்டு செக் மோசடி தாங்க. மற்றபடி அவர் ஆல்ரெடி எல்லாமே டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டாரு. அவரோட ஷேர்ஸ் எல்லாம் வித்துட்டு யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எல்லாம் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த காசு அங்கே போடும், விஜய் இங்கே வந்துடுவார். ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம என்னோட சேனல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட மொபைலுக்கு வந்து சேரும். இல்லைனா வராது, வரலன்னா நீங்க பார்க்க முடியாது, நீங்க பார்க்கலாம், எனக்கு காசு வராது, எனக்கு காசு வரலாம், நிம்மதியே இருக்காது. ஆல்ரெடி மாசமே எனக்கு ரொம்ப அதிகமெல்லாம் எனக்கு கம்மியாக தான் வருது. எவ்வளோன்னு கேட்குறீங்களா? நீங்க எதிர்பார்க்குற மாதிரிலாம் அஞ்சோ பத்தெல்லாம் கிடையாதுங்க. மாசம் ஐயாயிரம் ரூபா வருது. ஆமாங்க, என்னோட யூடியூப்ல மாசம் ஐயாயிரம் ரூபா வருது. அதே வியூஸ் சூப்பராக போனால் டக்குன்னு ஒரு ஏழாயிரம் வரும்னு நினைச்சேன். பட் போன மாசம் பல்ப் ஆயிடுச்சுங்க, ஐயாயிரம் தான் வந்துச்சு. இந்த மாசம் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் பத்தாயிரம். ஆனால் நடக்காது தெரியும், இருந்தாலும் எதிர்பார்க்கணும், மனுஷனா எதிர்பார்க்கணுங்க. ராஜேஷ் பரி மாதிரி ஏமாத்தி பித்தலாட்டம் பண்ணி அது பண்ணி இது பண்ணி போட்டு தண்ணி துரோகம் பண்ணி பண்ணாத தப்பு. நம்ம ப்ரோமோ பண்றோம், ப்ரொமோஷன் ரிவ்யூ. ஸோ அதனால நாளை என்ன நடக்க போகுதுன்னு நம்மளோட மைண்டே போட்டு குழப்பி உள்ள இருக்கிற களிமண்ணெல்லாம் கலக்கி, ஆமா என் மூளையே களிமண்ணு தான் நினைக்கிறேன், சரியா வேலை செய்ய மாட்டேது. அதெல்லாம் கழுவி பிசைஞ்சு அதில் ஒரு சிலையை பிடிச்சி அதை தான் பொம்மைன்னு காட்டுறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அது பொம்மை என்னோட கிரியேஷன். ஸோ அதே மாதிரி இது என்னோட கிரியேஷன். அதனால யாரும் திருட்டுத்தனம் கிடையாது. ஸோ அதனால சொல்றேன், தயவு செஞ்சு வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.